அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. எனது குருநாதர் பாதம் பணிந்து இந்த பதிவு. இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவத்துல அப்படிங்கும்போது அனுபவத்துல எந்த ஜோதிடம் பார்க்கும் முறையும் தவறுன்னு சொல்லிட முடியாது. அதாவது நாடி அடிப்படையில பாக்குறவங்க பிருகுநந்தி நாடி அடிப்படையில எல்லாம் பார்த்தீங்கன்னா நாடியில பிச்சை எடுக்கிறாங்க. அதுலதான் நம்ம ஆதித்ய குருஜி என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபத்துவம் பாவத்துவம்னு நான் தான் கண்டுபிடிச்சதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்ப பிருகுநந்தி நாடியில பிரபாகரனெல்லாம் சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. அது வேற விஷயம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க எதுல வேணாலும் பார்க்கலாம். அவனுக்கு வரும்போது பல ஆங்கிள் ஒரு ஜாதகம் பார்க்கிற அமைப்புகள் உண்டு. அதற்காக இந்த நான் ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்ப்பது, சுபகிரகங்கள் பார்ப்பது, ஒரு பாவத்தை பாவிகள் பார்த்தால் அது வந்து பாவத்துவம், சுபர்கள் வந்து பார்த்தால் அது சுபத்துவம்ங்கிறதெல்லாம் வந்து நீ உங்களுக்குமே உரித்தானது, அது எங்களுக்கு ஆனதல்ல அப்படியெல்லாம் இல்லை. ஜோதிடம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. உடனே இந்த நட்சத்திரத்துல நட்சத்திர அடிப்படையில நீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னா, நட்சத்திர கோட்பாடுகள் இல்லாமல் ஒரு பலனை முழுமையாக சொல்லுவது என்பது ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். இப்போ நாடி அடிப்படையில இப்ப சுபத்துவம் பாவத்துவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இப்ப நான் ஒரு ஜாதகம் போடுறேன், நீங்க நல்லா அதை நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. உங்களால அதை டக்குன்னு அந்த பாயிண்ட்டை உங்களால சொல்ல முடியுதான்னு மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு 20 வயசு பையன் ஜாதகம் தான் இந்த ஜாதகம். இப்போ போட்டிருக்கிற ஸ்கிரீன்ல போட்டிருக்கிற ஜாதகம் 20 வயசு பையன் ஜாதகம் இல்லையா? தனுசு லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம். நீங்க இங்க நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதே வளர்பிறை சந்திரன் தான், குருவும் நல்லா தான் இருக்காரு. இங்க 9ல சுக்கிரன், திரிகோணத்துல சுக்கிரன் இருக்காரு. சந்திரனுக்கு திரிகோணத்துல தனுசு லக்னத்திற்கு திரிகோணத்துல 1, 5, 9ல சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் 3 பேரும் இருக்காங்க. பாவிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறதுக்கு இங்க வாய்ப்பில்லை. ஆனா நாடி அடிப்படையில இந்த ஜாதகத்தை இமி கூட எடுக்க முடியாது. நம்ம ஒரு இடது கண் வலது கண் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் பாவம் ஒரு கண்களையும், லக்னத்திற்கு 12ஆம் பாவம் இன்னொரு கண்ணையும் சொல்லும். இன்னும் அது அடிப்படையில பாத்தீங்கன்னா மேஷ லக்னத்துல இருந்து எடுக்கும் பொழுது வலதுன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த 6 கட்டம் வரும். இடது என்பதெல்லாம் இந்த 6 கட்டங்கள், அதாவது துலாத்திலிருந்து வரக்கூடிய 6 கட்டங்கள் வரும். இது வந்து காலபுருஷ தத்துவத்துல சொல்ற விஷயம். ஆனா நம்ம லக்னத்துல அப்படின்னு எடுக்கும்போது, லக்ன ரீதியா எடுக்கும்போது, இப்ப தனுசு லக்னம் தனுசு ராசி இந்த குழந்தை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா 19, நல்லா பாருங்க, 19 வயசு முடிஞ்சு 20 வயசு நடந்துட்டு இருக்குது. இந்த பையனுக்கு ஒரு விபத்துல போய் ஜூஸ் சாப்பிடும்போது ஒரு விபத்துல ஒரு போர்டு விழுந்து அந்த ஜூஸ் டம்ளர் உடைஞ்சு அந்த கண்ணாடி ஜூஸ் டம்ளருடைய கண்ணாடிகள் இரண்டுமே வந்து இரண்டு கண்ணையும் பதம் பார்த்து இரண்டு கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகளும் கட்டாகி இரண்டு கண்ணும் பார்வை இழந்து இருக்கும் நிலையில் இந்த ஜாதகத்தை நீங்க நாடி அடிப்படையில் அந்த ஜாதகத்துக்கு உங்களால பலன் சொல்லிட முடியுமா? முடியுமா? சுபத்துவ பாபத்துவ அடிப்படையில் உங்களால இந்த ஜாதகத்துக்கு வந்து பலன் சொல்லிட முடியுமா? அப்போ ஒரு தனுசு லக்னம் தனுசு ராசி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நேந்திரம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியையும் குரு பார்க்கிறார். சொல்ல போனா இது வளர்பிறை சந்திரன் தான் லக்னத்துல இருக்கு. லக்னம் திதி சூன்யம் அடையல, எதுவுமே இல்லை. ஆனா இந்த ஜாதகம் எப்படி இந்த விபத்து வந்ததுன்னா, அப்ப தசா புத்தி அடிப்படையில வந்துச்சா அப்படின்னா, இப்ப நம்ம சுக்கிரன் அவயோகி, இப்ப சுக்கிர திசை நடக்குது. இப்போ சுக்கிர திசை நடக்குது, சுக்கிரன் அவயோகி, காலபுருஷனுக்கு நேத்திரம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவம் திதி சூன்யம். எப்படின்னு பாத்தீங்களா, நம்மளுடைய இரண்டாம் பாவத்தினுடைய இரண்டாம் பாவமும் கிடக்கூடாது, காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் பாவமும் கிடக்கூடாது. அப்ப சுக்கிரன் அவயோகியாகி அவரே திதிசூன்யாதிபதியாகி இப்ப தசா புத்தி நடந்து சுக்கிர திசையில சனி புத்தி நடக்குது. அப்போ நாடி அடிப்படையில் நீங்க மட்டும் எப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க, அதாவது நட்சத்திர அடிப்படையில் நீங்க மட்டும் எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகமும் இல்லை, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகமும் இல்லை. ஆனா இந்த ராசியில் லக்ன 1, 5, 9 இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் மூன்றுமே பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துல லக்னமும் மூலம், சந்திரனும் மூலம், செவ்வாயும் அஸ்வினி, சுக்கிரனும் மகம். அப்போ எனது அருமை குருநாதர் சொன்ன மாதிரி இந்த கேதுவுடைய நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களுடைய அந்த கர்மாப்படி அந்த கர்மிக் பிளானட்னு சொல்லக்கூடிய செய்வினை குற்றத்தினுடைய தாட்பரியத்தை அது எடுத்து வச்சிருக்குது இல்லையா? முன் ஜென்ம கர்மாவினுடைய தாட்பரியத்தை அது கொண்டு வந்து நிறுத்திருச்சு இல்லையா? சந்திரன் சுக்கிரன் எல்லாம் கண் பார்வைகளுக்கு அதிபதி. சூரியனும் சுக்கிரனும் கண்ணுக்கு சூரியன் சுக்கிரன் சந்திரன் எல்லாம் ஒளி பொருந்திய கிரகங்கள் மூன்றுமே. ஏன் ஒளிக்கு இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டுமே ஒளி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு? சூரியன் சந்திரன் சுக்கிரன் மூன்று கிரகத்துக்கும் ஒளி இருக்கு, மூன்று கிரகத்துக்கும் ஒளி இருக்கு. ஆனா இந்த மூன்றுக்கும் ஒளி இருந்தாலும் கூட இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னா கேது நட்சத்திரத்துக்குள்ள சரண்டர். அப்போ அந்த செவ்வாயினுடைய அஸ்வினி அப்படின்னு சொல்லக்கூடியது சிறு சிறு நரம்புகள், சிறு சிறு மண்டையில இருக்கக்கூடிய தலையில இருக்கக்கூடிய மூளைக்கு போகக்கூடிய சிறு சிறு நரம்புகள். அதனாலதான் கேதுவை வந்து பாத்தீங்கன்னா தலையில இருக்கிற லேயர் தான் அஸ்வினிங்கிறோம்.
மகம்ங்கிறது செரிமான சம்பந்தமான ஒரு விஷயத்தை, அது பிதிர்களுடைய நட்சத்திரங்க. மூலத்தை தெய்வ குற்றத்துக்கு உண்டான ஒரு அமைப்புங்கிறோம். அதாவது தன்னுடைய ஞாபக சக்தி, தன்னுடைய முன்னோர்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய பிளானட் வந்து கேதுதான். அதனாலதான் அதை செய்வினை குற்றத்துக்கு உண்டான நட்சத்திரம்னு வச்சிருக்காங்க ஜோதிடத்துல. அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரங்கள் அந்த நரம்புகளை கேதுனாலே கட்டுங்கிறது நல்லாவே தெரியும், கத்திரிக்கோள்ங்கிறது நல்லாவே தெரியும். அப்போ அந்த நரம்பை துண்டிச்சு வச்சிருக்குது அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவிரமா அதனுடைய திசாபுத்தி காலத்துல அது வச்சிருக்கு. அப்போ இது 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 குரு வந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. குரு ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி ராசியாதிபதியே குரு தானே. நேந்திரம்ங்கிற இடத்தை பாக்குறாரு. எப்படி ரெண்டு கண்ணும் போச்சு, ரெண்டு கண்ணும் எப்படி பார்வை இழந்து போச்சு ஒரு வாலிப பையனுக்கு நடுத்தர வயது காலத்துல. அப்போ சூரியன் எட்டில் அமர்ந்து, சூரியன் புதன் சனி, நேந்திரத்துக்கு இந்த இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியான சனி பாக்கியாதிபதியான சூரியனோடு சேர்ந்து பாதகாதிபதியோடு சேர்ந்து எட்டில் அமர்ந்து இரண்டை பார்க்கிறது. சூரியன் புதன் சனி இவர்கள் மூவரும் என்ன நட்சத்திரத்துல? புதன் ஆயில்யத்திலேயே இருக்கு. சூரியன் லக்னாதிபதியினுடைய சாரம் வாங்கியே அமர்ந்திருக்கு. அப்போ இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அஸ்தங்கமாயி சுய சாரம் ஏறி இருக்கு. சனி அஸ்தங்கம் ஆயிடுச்சு, கண் நேத்திரத்துக்கு உண்டான சனி அஸ்தங்கம் ஆயிடுச்சு. இவங்க மூணு பேருமே நேத்திரம்ங்கிற ஒரு இடத்த பார்க்கறதும் சரி, இந்த செய்வனை குற்றத்தினுடைய தலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இல்ல. அப்போ கண்ணுக்கு தேவையான நரம்புகள் போற, கண்ணுக்கு தேவையான ரத்தங்கள் போற நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு பலவீனமாங்கிறத விட அறுத்துருச்சு, கட்டாய் இரண்டு கண்ணும் பார்வை பறிபோன நிலையில சிகிச்சை பலனின்றி சிகிச்சையும் முடிந்து இரண்டு கண்ணும் பார்வையின்றி ஒரு வாலிபன் இருக்கிறார் கண்ணுக்காக. அடுத்து இவருக்கு கண் எப்ப கிடைக்கும்னு ஒரு தாய் தகப்பன் ஏங்கி அனுப்பப்பட்ட இந்த ஜாதகம் எப்படின்னு பாருங்க. நம்ம இது கூட்டு பிரார்த்தனை பண்றோம், இது ஒரு பரிகாரங்களோ ஒரு ஐடியாவோ அவங்க கிடைக்காம தானே பரிதவிச்சு ஜோசியரை தேடி வர்றாங்க. இப்ப நீங்க சட்டுன்னு இந்த ஜாதகத்தை பார்த்தோம், 20 வயசு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னம், 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி குரு போகிறார் நேத்திரம்ங்கிற இடத்துக்கு, திரிசூன்யத்துக்கு போறார். நடக்கிறது சுக்கிர தசை, தனுசு லக்னத்துக்கு சுக்கிர திசை மகாபாவியினுடைய திசை, ஜாக்கிரதையா இருக்கும். பொருளாதாரத்திலும் சரி, சுக்கிரனுடைய காரகங்கள் எல்லாத்துலயும் காசு பணம், காதல், கடன், பெண்கள், மது, மாது, சூது எல்லாத்துலயுமே ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா இப்படி கண்ணை போட்டு தள்ளும் அப்படிங்கிற அளவுக்கு யாராவது எதிர்பார்த்து இந்த பலனை கூற முடியுமா? நவாம்சத்துல பாருங்க, இங்கதான் நட்சத்திர பாதம் அப்படிங்கிறது நவாம்சத்துக்கு தானே, டீச்சாட்டுகளுக்கு மட்டும்தானே, வர்க்க சக்கரங்களுக்கு தானே நட்சத்திரங்கள். இங்க பாருங்க, லக்னத்துல குரு நவாம்ச கட்டத்துல, மிதுன லக்னம், லக்னத்துல குரு, சூரியனும் சந்திரனும் இருபுறமும், லக்னத்திற்கு இருபுறமும் சூரியனும் சந்திரனும். லக்னத்துல குரு, லக்னத்துக்கு இருபக்கமும் பார்வைக்குண்டான கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். இருவரும் பாடி கார்டு மாதிரி அமர்ந்தும் கூட இரு கண்களும் பறிபோன நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபன். என்னமோ வந்து இப்ப நம்ம இப்ப கிரக சேர்க்கையில நாம் பெருசு, நட்சத்திரத்துல நாம் பெருசு அப்படிங்கிறது அப்படி அல்ல. யார் யாருக்கு எதை சார்ந்து, இப்போ நானும் தான் சொன்னேன், சூரியன் புதன் சனி 3 கிரகங்கள் நேத்திரம்ங்கிற இடத்தை பார்க்குது. 12ஆம் இடத்தை, லக்னத்திற்கு 12ஆம் இடத்தை அப்படின்னு எடுக்கும்போது செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிறது. அப்போ இந்த சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்குது. அப்போ இரண்டாம் இடத்தை சனி பார்க்குது, 12ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குது. அப்போ இந்த பார்வை, பாவைகள் பார்வை என்பதை நீங்க எடுக்கலைன்னா எடுக்கணும். ஜோதிடத்துல எல்லாமே ஒரு முறை தான். ஆனா ஒரு முறை போதும்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? இதுல எவ்வளவு விஷயங்கள் இந்த ஜாதகத்துக்குள்ள மறைஞ்சு இருக்கு, எவ்வளோ எவ்வளோ பாடங்கள் நமக்கு கத்துக் கொடுக்கும். டக்குன்னு ஒரு ஜாதகம் கொடுத்தோன்னே நம்ம 2 கண்ணு நேரம் போயிருக்கும்பா அந்த பையனுக்கு, எந்த கொம்பனாவது சொல்ல முடியுமா? இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த 2 கண்ணு முன்னாரம் போயிருக்கணுமே, சுக்கரதசை சனி புத்தி நடக்குதே, எவனோ ஒரு ஜோசி சொல்லிட முடியுமா? இதுல நான் பெருசு நீ பெருசு, நான் பாக்குற முறை தான் பெருசு, நீ பாக்குற முறை தான் பெருசுன்னு மேடையை கிடைத்து விட்டால், மைக் கிடைச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு பேசுறோம். ஆனா கிரகங்கள் கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திக்கிட்டு பார்த்தாலும் அந்த நேரத்திற்கு பிரபஞ்சம் நமக்கு எதை காட்டுகிறதோ, என்ன அமைப்பை தருகிறதோ, எதை வாக்கில் நமக்கு வந்து கர்மாவாக வெளிப்படுகிறதோ, அது அவனவன் ஜாதகத்தை பொறுத்து, அவனுடைய நேர காலங்களை பொறுத்து, அது எப்படி நமக்கு பிரபஞ்சம் அருளுகிறதோ, நிமித்தங்கள் அருளுகிறதோ, அதை சார்ந்துதான் ஒவ்வொரு ஒரு ஜோதிடருடைய பலன்களும் இருக்கும் என்பதை கூறி, இதுல நான் நீங்கிற ஒரு தாற்பயம் எனத்துக்கு நம்ம தேடி வர்ற ஜாதகங்களுக்கு நம்மால் முடிந்த நிவர்த்தியை கூறி நம்மளுடைய பிறப்பையும் அவர்களுடைய கர்மாவையும் நல்லபடியாக நிவர்த்தி செய்வதற்கு இப்பிறப்பை வாய்ப்பாக தர்றதுக்கு தான் எல்லாரும் முயற்சி பண்ணணுங்கிறத வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.